Hello everyone, welcome to Santhi Metal eShop. நான் உங்கள் சரவண ரமேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் பற்றி தான். உங்கள் குழந்தைங்க நடக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த நடக்கக்கூடிய ஸ்டேஜை வந்துட்டு ரொம்ப சேஃபாக, என்ஜாயபிளாக, அதை ஒண்டர்ஃபுல்லாக ஆக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் பற்றி தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உட்டன் பேபி வாக்கர். நம்ம என்ன சொல்லுவோம்னா நடவண்டின்னு சொல்லுவோம். அந்த ப்ராடக்ட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நடவண்டி பார்க்க ரொம்ப சிம்பிளான ப்ராடக்டாக இருந்தாலும் உங்கள் குழந்தைகளோட டெவலப்மெண்ட்டுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த உட்டன் பேபி வாக்கர், அதாவது நம்ம நடவண்டியை பற்றி அதோட ஃபியூச்சர்ஸ் என்ன, யூசேஜஸ் என்ன, அதோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட்டை எப்படி நம்ம santhimetaleshop.in நம்ம ஆர்டர் பண்ணுறது, அதை வீட்டுக்கு டெலிவரி வந்ததுக்கப்புறம் எப்படி நம்ம அசம்பிள் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டிப்ஸையும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி உட்டன் பேபி வாக்கர்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி சவுத் இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் காமனாக எல்லார் வீட்லேயுமே இருந்துகிட்டு இருந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தது. என்ன தான் வீட்டில் வந்து அப்பா அம்மா பெரியவங்க அப்படின்னு நம்ம குழந்தைங்கள வந்து நடக்கிறதுக்கு நம்மளே கைப்பிடிச்சி சப்போர்ட் பண்ணி நடக்க வச்சாலுமே எல்லார் வீட்லேயுமே இந்த நடவண்டிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு கம்பல்சரியாக இருந்தது. இந்த மாதிரி நடவண்டி பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலான வுட்டில் மேக் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக ஹேண்ட் கிராஃப்டடாக பண்ணியிருப்பாங்க. குழந்தைங்க வந்து நடக்க கற்றுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப சேஃப்டியாகவும் பர்ஃபெக்டாகவும் இருந்துச்சு. பட் ஒரு டைமில் வந்துட்டு இந்த மாதிரி மாடர்ன் பிளாஸ்டிக் வாக்கர்ஸ்லாம் வந்துச்சோ அப்போது இந்த மாதிரி உட்டன் பேபி வாக்கர்ஸ் நடவண்டியோட யூசேஜ் வந்து அங்கங்கே வந்து கம்மியாயிட்டே வந்தது. பட் இருந்த போதிலும் பார்த்திங்கன்னா மாடர்ன் பிளாஸ்டிக் பேபி வாக்கர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சில சேஃப்டி இஷ்யூஸ்னால இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல இந்த நடவண்டியை வந்துட்டு வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம சாந்தி மெட்டல் ஈஷாப்பில் இருக்கக்கூடிய இந்த உட்டன் பேபி வாக்கர் நடவண்டியில் என்னென்ன யூசேஜ், என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த நடவண்டி பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு நேச்சுரலான வுட்டை யூஸ் பண்ணி தான் மேக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் மாடர்ன் வாக்கர்ஸில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே இதில் வந்து கிடையாது. ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா இதோட வீல்ஸ் ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக ஸ்மூத் ஃபினிஷில் இருக்கும். ஸோ குழந்தைங்களோட ஒவ்வொரு சின்ன சின்ன மூமெண்ட்டுக்கும் இது கரெக்டாக ரெஸ்பாண்ட் பண்ணும். ஸோ ரொம்ப ஈஸியாக வந்துட்டு அவங்க வந்து நடக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்தாலுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் குழந்தைங்களோட வெயிட்டை நல்லா இது வந்து சப்போர்ட் பண்ணும். நாலாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அட்ராக்டிவான கலரில் இருக்கும். வைப்ரேட்டான கலர், மல்டி கலர்ஸில் நமக்கு அவைலபிளாக இருக்குது. அதனால் இது குழந்தைங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அவங்க வாண்டடாக வந்துட்டு இந்த நடவண்டியை யூஸ் பண்ணுவாங்க.
அஞ்சாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பர்ஃபெக்டாக ஒரு 3 வயசு குழந்தைங்க வரைக்குமே நம்ம இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா 1 to 3ங்கிற ஏஜ் தான் குழந்தைங்க அவங்களோட வாக்கிங் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணக்கூடிய ஒரு பர்ஃபெக்டான ஸ்டேஜ். ஸோ அந்த ஸ்டேஜில் இந்த நடவண்டி யூஸ் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நடவண்டியோட முக்கியமான பர்பஸ் என்னன்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, குழந்தைங்களோட லெக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதனால அவங்களுக்கு வாக்கிங் பண்ணும்போது நல்ல பேலன்ஸ் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க அவங்களோட செல்ஃப் கண்ட்ரோலில் இந்த வண்டியை வந்து யூஸ் பண்ணி வாக்கிங் கற்றுப்பாங்க. அதனால பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து பூஸ்ட் ஆகும். மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நடக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய குழந்தைங்க எல்லாமே ரொம்ப ஹைப்பராக சென்சிட்டிவாக இருப்பாங்க. பட் அவங்க இந்த நடவண்டி யூஸ் பண்ணி கற்றுக்கும் போது அவங்கள ரொம்ப சேஃப்டியாக வந்துட்டு இந்த நடவண்டி அந்த ஸ்டேஜை வந்துட்டு அவங்க கற்றுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இதே மாதிரி எவ்வளவோ நம்ம கஸ்டமர் பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம Santhi Metal eShop இந்த நடவண்டி வாங்கி நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நடவண்டி யூஸ் பண்ணும்போது வந்துட்டு ரொம்ப ஈஸியாகவே என்னோடய குழந்தைங்க வந்துட்டு நடக்க கற்றுக்கிட்டாங்க. இந்த ஒரு சிலர் வந்துட்டு இந்த பிளாஸ்டிக் வாக்கரில் இருக்கக்கூடிய இஷ்யூலாம் வந்துட்டு இந்த உட்டன் பேபி வாக்கரில் இல்லை அப்படிங்கிற பல பாசிட்டிவான ரிவ்யூஸ் பார்த்திங்கன்னா நம்ம Santhi Metal eShop customer வந்து நிறையா சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? ஒரு பர்ஃபெக்டான கிஃப்ட் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே இந்த உட்டன் பேபி வாக்கரை நீங்கள் நம்ம santhimetaleshop.in order பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு ட்ரெடிஷ்னலான ப்ராடக்ட். அது மட்டும் இல்லாமல் சேஃப்டி அண்டு ரொம்ப பாக்கெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் நம்ம ஆன்லைன் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இது நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்ம ஆல் ஓவர் இந்தியா வந்துட்டு நம்ம கொரியர் மூலமாக நம்ம டெலிவரி பண்ணிவிடுவோம். பட் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது இதை நாங்கள் எப்படி உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே டிஸ்அசம்பிள்டு பார்ட்ஸாக தான் வரும். ஏன்னா இது ரொம்ப லைட் வெயிட்டான ப்ராடக்டாக இருக்கனால ஃபுல்லி அசம்பிள்டு ஸ்ட்ரக்சரில் எங்களால் வந்துட்டு இதை ப்ராடக்டை சென்ட் பண்ண முடியாது. அப்படி சென்ட் பண்ணும்போது டேமேஜ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்பவே அதிகம். அதனால இதை நாங்கள் வந்து தனித்தனி பார்ட்டாக தான் உங்களுக்கு வந்துட்டு நல்லா சேஃப்டியாக பேக் பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணுவோம். ஸோ இதை எப்படி வந்துட்டு நீங்கள் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் அன்பேக் பண்ணி எப்படி நீங்கள் வந்து அசம்பிள் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே இந்த மாதிரி டிஸ்அசம்பிள்டு பார்ட்டாக தான் உங்களுக்கு டெலிவரி ஆகும். நீங்கள் பார்சலை அன்பேக் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொன்றையுமே இந்த மாதிரி எடுத்து ஃபஸ்ட்டு 4 வீல் இருக்கும் ஒரு வண்டிக்கு. அந்த 4 வீலையும் ஃபெவிஸ்டிக் யூஸ் பண்ணி இந்த மாதிரி செட் பண்ணணும். ஸோ செட் பண்ணிட்டிங்கன்னா இந்த இதில் 2 வீலும் பேக்கில் வரக்கூடிய இதில் 2 வீலும் இந்த மாதிரி செட் பண்ணிக்கணும். ஸோ ஃபெவிஸ்டிக் யூஸ் பண்ணாலே இது நல்லா டைட்டாக ஹோல்ட் ஆகிக்கும். ஸோ நல்லா ரொட்டேட் ஆகும். தென் பார்த்திங்கன்னா மீதி பார்ட்டு இந்த நடுவில் ஒரு டயகனலாக ஒரு கம்பு வரும். ஸோ அதில் 2 சைடுமே வந்துட்டு ஃபெவிஸ்டிக் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ எப்படி பண்ணலான்னு பாருங்கள். அதுக்கு ஃபெவிஸ்டிக் இது கூடவே வரும், அதை நீங்கள் எடுத்துக்கோங்க.
அதை எடுத்து ஃபஸ்ட்டு இந்த பார்ட்டில் இதோட எட்ஜில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இதோட மெயின் பார்ட்டில் பார்த்திங்கன்னா சென்டரில் ஹோல் இருக்கும், அதில் நீங்கள் இன்செர்ட் பண்ணி நல்லா டைட்டாக அழுத்தி பிடிச்சிங்கன்னா அது ஹோல்டு நல்லா பிடிச்சிக்கும். தென் இந்த டயகனலாக வரக்கூடிய கம்பு எடுத்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக வந்துட்டு ரெண்டு சைடுமே ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா அப்ளை பண்ணிட்டிங்கன்னா தென் இதில் ஒரு ஹோல் இருக்கும், இந்த ஒரு மெயின் பார்ட்டில் ஒரு ஹோல் இருக்கும். ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி நல்லா அட் அ டைமில் பிடிச்சிட்டிங்கன்னா ஸோ இதுதான் நம்மளோட final assembled wooden baby walker. நம்ம நடவண்டி இப்படி தான் இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாகவே ஒரு 2 மினிட்ஸ் போதும் நம்ம இந்த நடவண்டி அசம்பிள் பண்ணிடலாம் ஃபெவி குவிக் யூஸ் பண்ணி. இதில் ஒரு சின்ன டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சேஃப்டி வேணும்னா இந்த வீலை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சன்ன ஆணி யூஸ் பண்ணி அந்த 4 வீல் இருக்கு இல்லைங்களா, ஃப்ரண்ட்டில் ஒரு 2 வீல் இருக்கும், பேக்கில் ஒரு 2 வீல் இருக்கும். இந்த ஒரு சன்ன ஆணி யூஸ் பண்ணி அடிச்சுக்கிட்டிங்கன்னா ஸோ இன்னும் ஒரு டைட்டாக வந்துட்டு அது ஹோல்ட் ஆகிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.